அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் வல்ல இறைவன் அனுகிரகத்தினால் உங்களோடு astro Selva Salem. நாம் இப்பொழுது பார்க்கக்கூடிய பதிவு தலைப்பு பாவத் பாவம் பாவத் பலம். இந்த நிலைகளின் அடிப்படையில் ஒரு பாவத்திற்கு பலன்களை எப்படி கூறுவது அல்லது ஒரு கேள்விக்கு பதில்களை எப்படி கூறுவது என்ற நிலையை பார்க்க இருக்கிறோம். ஒரு ஜாதகத்தை எடுத்துக்கொள்ளும் பொழுது அந்த ஜாதகத்தில் குறிப்பிட்ட பாவம் என்பது பல கேள்விகளுக்கு விடையளிக்கக்கூடிய வகையில் இயங்கிக் கொண்டு இருக்கும். பார்ப்பதற்கு பன்னிரண்டு பாவமாக இருந்தாலும் ஒவ்வொரு பாவத்திற்குள்ளும் ஏராளமான காரகத்துவங்களை கொடுத்திருக்கிறார்கள். இந்த காரகத்துவங்கள் உயிர் காரகத்துவம், பொருட்காரகத்துவம் என்று இரு பிரிவுகளை கொண்டதாக இருக்கிறது. ஒருவர் நேரடியாக ஒரு கேள்வியை கேட்டாலும் சரி, நேரடியாக ஒரு பிரச்சனையை சொன்னாலும் சரி, அது ஒரு குறிப்பிட்ட பாவத்தையும் குறிப்பிட்ட கிரகத்தையும் தொடர்பு கொள்ளக்கூடிய வகையில்தான் இருக்கும். ஒரு கிரகத்தையோ பாவத்தையோ குறிப்பிடாமல் எந்த ஒரு கேள்வியும் எந்த ஒரு சந்தேகமும் எழுவதற்கு வாய்ப்புகள் கிடையாது. இப்போ இங்கே கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த விளக்கத்தை கொஞ்சம் எளிமையாக புரிஞ்சுக்கிட்டிங்கன்னா அழகாக உங்கள் ஜாதகத்திற்கான பலன்களை நீங்களே பார்த்து கொள்ளலாம். அதற்கு தேவையான விஷயங்கள், கிரகங்கள் என்ன செய்யும், பாவங்கள் என்ன செய்யும் அப்படிங்கக்கூடிய ஒரு அடிப்படை புரிதல்கள் இருந்தால் போதுமானது. இன்றைய காலகட்டத்தில் பெரும்பாலான நபர்கள் ஜோதிடத்தை ஆர்வமாக கற்றுக்கொள்வதும் அல்லது ஜோதிடத்தை விரும்பி அதில் என்னதான் இருக்கிறது என்ற அடிப்படை தன்மைகளை தெரிந்து கொண்டிருப்பதும் ஒரு நல்ல முன்னேற்றம் என்று தான் நம்ம நினைக்கணும். ஏன்னா இன்றைக்கி அந்தளவுக்கு சோர்ஸ் மீடியா நிறையா வந்துருச்சு. அதனால் ஃபண்டமெண்டல் ஆல்மோஸ்ட் எல்லாருமே யூடியூப்பை பார்த்தாவே தெரிஞ்சுக்கலாம். அதற்கு பிறகு அவரவர் குடும்பத்தில் உள்ள ஜாதகங்களை எடுத்து இந்த ஃபண்டமெண்டலை வச்சுக்கிட்டு இந்த விதிகளின் அடிப்படையில் இந்த முறையின் கீழ் நீங்கள் பலன்களை எடுக்கும் பொழுது நல்ல பலன் என்பது உங்களுக்கே புரிய வரும். பெருசாக துல்லிய பலன்கள் இப்போ இந்த நேரத்தில் இது நடந்தே தீரும், இது நடக்கவே நடக்காது என்று ஒரு விஷயத்தை சொல்ல வேண்டிய அவசியமோ நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டிய அளவோ தேவையில்லை. மாடரேட்டாக உங்களுக்கு என்ன இதன் மூலமான பதில் கிடைக்கிறது என்பதை நீங்கள் ஓரளவுக்கு அனுமானம் செய்து கொண்டாலே உங்களுக்கு அது போதுமானது தான்.
அந்த வகையிலே இதை கொஞ்சம் நல்லா பாருங்கள், பயனுள்ளதாக இருக்கும். இப்போ ஒரு பாவம் எனும் பொழுது அந்த பாவத்தை பாவத் பாவம் அப்படின்னு சொல்லுவோம், பாவத் பலம் அப்படின்னு சொல்லுவோம். இந்த பாவத் பாவம் அப்படிங்கிறது பன்னிரெண்டு பாவங்கள். பன்னிரெண்டு பாவங்கள் எந்த பாவங்களை நாம் ஆய்வு செய்யும் பொழுதும் அந்த பாவத்திற்கு ஏனைய பதினோரு பாவங்களும் காலபுருஷனுக்கு என்ன பலன்களை நம்ம சொல்கிறோமோ அதே முறையில் இயங்கும். இப்போ உதாரணமாக நான்காம் பாவம் சுகஸ்தானம் என்று சொல்கிறோம் அப்படின்னா, நான்காம் பாவத்திற்கு தனிப்பட்ட அந்த பாவத்திற்கு சுகத்தை கொடுக்கக்கூடியது அந்த பாவத்திற்கு நான்காம் பாவம். ஐந்தாம் பாவம் எனும் குழந்தைகளை பற்றி பார்க்கிறோம். குழந்தைகளின் தன்மை என்ன, குழந்தைகளின் நிலை என்ன, குணம் என்ன என்று பார்க்கும் பொழுது அந்த ஐந்தாம் பாவம் ஒரு தனி பாவமாக மாறிவிடும். அந்த பாவகத்திலிருந்து அந்த பாவகத்திற்கு ஐந்தாம் பாவம் அதற்கு பூர்வ புண்ணிய ஸ்தானமாக மாறிவிடுகிறது. ஆகவே எந்த பாவத்தை ஆய்வு செய்கிறோமோ அந்த பாவகத்திற்கு அதே எண் கொண்ட அதிலிருந்து எண்ணி வரக்கூடிய பாவத்தை ஆய்வு செய்ய வேண்டும். எட்டாம் பாவம் ஆயுள் ஸ்தானம், பெண்களுக்கு அது மாங்கல்ய ஸ்தானம் அப்படின்னு சொல்கிறோம். அப்போது அவர்களுக்கு ஆயுள் ஸ்தானத்தை பார்க்கும் பொழுது, மாங்கல்ய ஸ்தானத்தை பார்க்கும் பொழுது அந்த எட்டுக்கு எட்டாம் இடமான ஒருவரின் மூன்றாம் பாவத்தையும் பார்க்க வேண்டி இருக்கும். ஸோ இதெல்லாமே வந்து பாவத் பாவத்திற்குரிய ஒரு மிக முக்கியத்துவமான விஷயங்கள். பாவத் பாவத்தை பார்த்துட்டேங்க. அந்த பாவத் பாவம் குறிக்கக்கூடிய இப்போ உதாரணமாக இந்த உதாரண ஜாதகத்தில் கொடுத்துருக்குறோம், நான்காம் பாவத்தை கொடுத்துருக்குறோம். அப்போ நான்கிலிருந்து நான்காம் பாவம் என்பது ஏழாம் பாவம். இப்போ ஏழாம் பாவமும் நல்லா தாங்க இருக்குது, நாலாம் பாவமும் நல்லா தாங்க இருக்குது எனும் பொழுது இப்போ நான்காம் இடம் தொடர்பான உயிர்காரகத்துவமான தாயார், சுகமேன்மைகள், வீடு, வண்டி, வாகனங்கள், அசையும் அசையா சொத்துக்கள், இதெல்லாம் அவருக்கு பாசிட்டிவாக வரும் அப்படிங்கிறத மேலோட்டமாக உடனே தெரிஞ்சிடும். அடுத்த நிலை பாவ பலம் அப்படிங்கிறத அடுத்த கொஞ்சம் ஷார்ப்னஸான ஆய்வுகளுக்கு நம்ம எடுத்துக்க வேண்டி உள்ளது. பாவத் பாவம் என்பது ஒரு செக்மெண்ட், ஃபஸ்ட்டு அதை தான் பார்க்கணும். செகண்ட் ஸ்டேஜுங்கிறது தான் இப்போ தான் டீட்டெயில்டு எக்ஸ்ப்ளனேஷன், டீட்டெயில்டு ரிசர்ச் அப்படிங்கிறதுக்கு உள்ளே வரணும். இப்போ இந்த டீட்டெயில்டு ரிசர்ச் அப்படின்னு போகணுன்னா அந்த குறிப்பிட்ட பாவம் என்ன ஆதிபத்தியம், என்ன ஆதிபத்தியம் என்று தெரியணும். அது என்ன பாவம், என்ன வீடு, காலபுருஷனுக்கு அந்த ராசி என்ன ராசி, அது ரிஷப ராசியா, மிதுன ராசியா, கும்பராசியா, மீன ராசியா, இப்படின்னு பன்னிரெண்டு ராசியில் அந்த பாவம் என்ன ராசியாக வருது, அது எத்தனாவது வீடு அப்படிங்கிறது எல்லாமே உடனே மைண்டுக்கு வரணும். சரிங்க, அதுவும் பார்த்துட்டேன். அடுத்து வீட்டின் அதிபதி. இந்த வீடு இருக்குது, நான்காம் வீடு இருக்குது அப்படின்னா இந்த நான்காம் வீட்டின் அதிபதி சந்திரன். அப்போ இந்த சந்திரன் போய் எந்த வீட்டில் இருக்கிறார், அதுதான் வீட்டின் அதிபதி நின்ற வீடு அப்படிங்கிறத ஆய்வு செய்ய வேண்டும். அடுத்தது இந்த நின்ற அதிபதி, அந்த வீட்டின் அதிபதி, அதாவது இந்த வீட்டின் சந்திரன் ஒரு வீட்டில் போய் நிற்பார் இல்லைங்களா? இந்த பதினோரு வீட்டில் எங்கேயாவது ஒரு இடத்துல நிற்பார், அல்லது இங்கேயே கூட நிற்பார். அவர் வீட்டிலே பன்னிரெண்டு வீட்டில் ஏதோ ஒரு இடத்துல இருக்கணும். அப்படி நிற்கும் பொழுது அந்த அதிபதி நின்ற சாரம் என்ன அப்படிங்கக்கூடிய நான்காவது நிலை. இந்த ஒன்று இரண்டு மூன்று நான்கு என்ற இந்த நான்கு நிலை போக இன்னும் உப நிலைகள் உப விதிகளும் இருக்குது. அவ்வளோ எக்ஸ்பிளனேஷனோடு நம்ம வந்து பண்ணி அதை போட்டு மண்டையை உடைச்சிக்கிற வேலையை செய்யக்கூடாது. இந்த நான்கு நிலையை ஆய்வு செய்தாலே நீங்கள் தேடுகின்ற, நீங்கள் கேட்கின்ற கேள்விக்கான விடை என்பது கண்டிப்பாக அதில் வந்துடும். இப்போ இதில் நம்ம தசா கோச்சாரம் இது ரெண்டையும் ஆட் பண்ணலை. ஏன்னா இது நான் ஜோதிடம் படிச்சிருக்கிறேங்க, நான் எங்கேயும் குருக்கிட்ட போகலிங்க, சும்மா அப்படியே யூடியூப்பில் வரதெல்லாம் அப்படியே பார்ப்பேங்க, ஃபண்டமெண்டெல்லாம் தெரியுங்க அப்படின்னு நிறையா பேர் கேட்குறாங்க. ஸோ அவர்களுக்கு ஜாதகம் பார்க்க, அதாவது ஒரு ஜோதிடர்கிட்டலாம் போய் என்னால் லைனில் உட்கார முடியலைங்க, ஆன்லைனில் கேட்டாலும் தொகை பெருசாக இருக்குது, ரொம்ப நேரம்லாம் சொல்கிறதில்ல, சும்மா அஞ்சு நிமிஷம் சொல்லிட்டுறாங்க, பத்து நிமிஷம் சொல்லிடுறாங்க அப்படிங்கிற இந்த ஃபீட்பேக்லாம் எல்லோரும் சொல்கிறதுனால நீங்களே உங்கள் ஜாதகத்துக்கான பலன்களை பார்த்துக்கிறதுக்கான ஒரு வழிமுறை தான் இது. இதுவே ஒரு ஜோதிடர்களாக இருந்து அந்த ஜோதிடர்களுக்கு பலன் சொல்கிறது சொல்லணும் அப்படின்னா இன்னும் நிறைய குறிப்புகள் இருக்குது. தசாவை சொல்லணும், புத்தியை பற்றி சொல்லணும், அந்தரத்தை பற்றி சொல்லணும். இந்த நிலை கொண்ட தசா நடத்துகின்ற கிரகம் கோச்சாரத்தில் எப்படியெல்லாம் தொடர்பு கொள்ளும்போது என்னென்ன விளைவுகளை அந்த குறிப்பிட்ட காலத்தில் ஏற்படுத்தும் ஏற்படுத்த இருக்கிறது என்ற முக்காலங்களை சொல்லக்கூடிய நிலை என்பது அது ஒரு அடுத்த ஸ்டேஜ். ஆனால் அந்த ஸ்டேஜுக்கு முன்னாடி பொதுவான பலன்கள் அப்படின்னு இருக்கு இல்லையா? ஒரு பாவத்திற்கு என்னங்க எனக்கெல்லாம் வீடு கட்டுவேனா கட்ட மாட்டேனா அப்படிங்கிறத கேட்குறாரு. இல்லைங்க, அதெல்லாம் வீடு கட்டுவீங்க, வாய்ப்பு இருக்குங்க, உங்கள் ஜாதகத்தில் அதற்கான வாய்ப்புகள் உண்டுங்க அப்படின்னு சொன்னாவே அதுவே ஒரு பெரிய விஷயம். ஒரு சில ஜோதிடர்கள்ட்ட நம்ம ஜாதகத்தை கொடுக்கும்போது எனக்கு சொல்லியிருக்காங்க பல ஜோதிடர்கள், பல விதமாக சொல்லியிருக்காங்க, அதெல்லாம் உனக்கெல்லாம் ஒன்றும் முடியாதுப்பா, அதெல்லாம் உனக்கெல்லாம் இதெல்லாம் வராது, நீ எங்கேயுமே போக முடியாது, உனக்கு எதுவுமே தெரியாது, இந்த பையன் வந்து பிறந்ததே வேஸ்ட்டு அப்படின்லாம் எனக்கு ஜோதிடர்கள் சொல்லியிருக்காங்க. ஸோ அதை கேட்டுட்டு வந்து வீட்டில் என்னை வந்து எங்கள் அப்பா அம்மா ரெண்டு பேரும் சேர்ந்து உத போடுவாங்க, நீ வேஸ்ட்டாண்டா அப்படின்னு. ஸோ இப்படிலாம் நடந்திருக்கு. அதனால் இது ஃபண்டமெண்டல் astrology என்ன சொல்லுது, நம்ம ஜாதகம் நமக்கு என்ன சொல்லுதுங்கிறத நீங்களே குறிப்பு பார்த்து கொள்வதற்காக நீங்கள் ஓரளவு பார்த்துக்கிட்டு கூட நீங்கள் இதனுடைய ஐடியாலஜியோட ஒரு அஸ்ட்ராலஜர்கிட்ட போய் நீங்கள் சில கேள்விகள் கேட்கும் பொழுது அவர்கள் நீங்கள் இந்த பேசிக் தெரிஞ்சு கேட்கும்போது கண்டிப்பாக உங்களுக்கு சரியான பதிலை சொல்லி தான் ஆகணும். ஒரு விஷயம் நீங்கள் பிளைண்டாக கேள்வி, இப்போ என்கிட்ட பலன் கேட்க வர்றவங்களாம் மோஸ்ட்லி astrology பேசிக் தெரிஞ்சவங்க தான் வர வருவாங்க. பயங்கரமாக கேள்வி கேட்பாங்க. நமக்கே ஆச்சரியமாக இருக்கும், அப்படியே இப்போ இவ்வளோ விஷயம் தெரிஞ்சு வச்சுருக்காங்க, நமக்கு தெரியாதெல்லாம் கூட சில விஷயம் சொல்லி கேட்பாங்க. இதெல்லாம் நீங்கள் சொல்லலையே அப்படிம்பாங்க. அப்புறம் நீங்கள் போட்ட பதிவில் இதெல்லாம் விட்டுட்டீங்களேன்னு கேட்பாங்க நிறைய பேர். ஸோ அந்தளவுக்கு இன்றைக்கி நாலேஜபிள் பர்சன் தான் இன்றைக்கி இருக்காங்க. யாருமே தெரியாதவர்கள் அப்படின்னு நம்ம யாருமே அண்டர் எஸ்டிமேட்லாம் பண்ண முடியாதுங்க. அந்தளவுக்கு உலகம் போயிட்டுருக்கு, மிக வேகமாக போயிட்டுருக்கு. அந்த காலம் மாதிரி எதை சொன்னாலும் ஆமாம் ஆமாம் கரெக்டாக தான் சொல்கிறாரு அப்படின்னு கேட்டுட்டு போகிற உலகம் இப்போ கிடையாது. அதனால் ஃபண்டமெண்டல் தெரிஞ்சுக்கிங்க. இந்த ஃபண்டமெண்டல்ங்கிறது ஒரு கேள்வி, ஒரு பாவகம், இதுக்குள்ளே தான் எல்லாமே இருக்குது. ஒரு கேள்வி கேட்குறீங்க, வீடு கேட்க கட்ட முடியுமா, கல்வி கற்க முடியுமா, என்ன கல்வி கற்கலாம், என்ன உள்ளூரில் படிக்கலாமா, வெளியூரில் படிக்கலாமா, இதுக்கு கடன் வாங்கலாமா, சொந்த காசு இருக்குதா, இல்லை ஏதாவது ஒரு பொருளை வித்தரலாமா, இப்படி ஒரு கேள்விக்குள்ளேயே உப கேள்விகளாக உள்ளீடு கேள்விகளாக நமக்கு நிறைய வந்துக்கிட்டே இருக்கும். எல்லாத்துக்குமே ஒவ்வொரு பாவம் கனெக்டிவிட்டி போயிட்டே இருக்கும். அந்த நிலையில தான் நம்ம முக்கியமான விஷயங்களை இங்கே உங்களுக்கு சேர்த்து நான் கொடுத்துருக்கேன். இப்போ ஆதிபத்தியங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்போ இந்த ஆதிபத்தியம் அப்படிங்கிற வேர்டுக்குள்ளே வரும்பொழுது அந்த ஆதிபத்திய காரகத்துவங்கள் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். ஒன்றாம் வீடு ஜாதகருடைய குணாதிசயங்கள், இரண்டாம் வீடு ஜாதகருடைய குடும்பம் வருமானம் சார்ந்த விஷயங்கள், ப்ளஸ் அவருடைய வருமான வாய்ப்புகள் எப்படி இருக்கும், இதற்காக அவர் எப்படியெல்லாம் பேசுவார், இதற்காக எந்த நிலையிலெல்லாம் அவர் தன்னுடைய ஈர்ப்பு சக்தியை வெளிப்படுத்துவார் அப்படிங்கிறது எல்லாமே அதற்குள்ளே வந்துடும். மூன்றாம் இடங்கிறது இந்த காரணத்திற்காக இவருடைய முயற்சிகள் எந்த வகையில் இருக்கும், இவர் உள்ளூரில் அக்கம் பக்கத்தில் அல்லது தினசரி தன்னுடைய வாழ்க்கையில் அன்றாட பணிகளில் இவர் தன்னுடைய முயற்சியை எப்படி அடுத்தடுத்த கட்ட நிகழ்வுக்காக அடுத்த கட்ட வாழ்விற்காக இவர் பயணிக்க இருக்கிறார் என்பதையெல்லாம் அந்த மூன்றாம் பாவம் சொல்லும். இப்படி பன்னிரெண்டு பாவத்திற்குமான ஆதிபத்தியங்களை ஃபண்டமெண்டல் தெரிஞ்சு வச்சுட்டா போதும். ஏங்க ஒரு ஆதிபத்தியம்னு போய் புத்தகத்தை எடுத்து படித்தா அல்லது ஆன்லைனில் பார்த்தா அது என்னங்க பக்கம் பக்கமாக கொடுத்துருக்காங்க, இதெல்லாம் நான் என்றைக்கு படித்து என்றைக்கு மனப்பாடம் பண்ணுறது அப்படிங்கிறது. மனப்பாடம் பண்ணுறதுக்குள்ளே எதுவுமே சாத்தியம் கிடையாதுங்க. மறுபடியும் சொல்கிறேன், astrology பொறுத்த வரைக்கும் புத்தகத்தை மனப்பாடம் பண்ணி அல்லது ஒரு ஜோதிடர் யூடியூப்பில் சொல்லக்கூடிய விதிகள் விதிவிலக்குகளை எல்லாம் எழுதி வச்சுக்கிட்டு மனப்பாடம் பண்ணி நம்ம அதை ரீஅப்ளை பண்ணுறதுங்கிறது ரொம்ப சாத்தியம் குறைவு, சாத்தியங்களே அதுக்கு குறைவு. காரணம் என்னென்னா இது புரிதல் அடங்கியது தான் ஜோதிடம். Understanding, mind understanding. அதை வந்து என்னென்னா ஷார்ப்னஸாக வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிட்டால் போதும். படித்து அதே வார்த்தைகளை வெளிப்படுத்தணும்னு அவசியம் கிடையாது. அப்போ தைரியம் அப்படின்னா தைரியம் அப்படிங்கிற வார்த்தையை தான் நீங்கள் சொல்லணும்னு அவசியம் கிடையாது. அவர் நல்ல பலவானாக இருப்பார், எதுலேயும் உற்சாகமாக இருப்பார், நல்ல வீரியமாக இருப்பார் அப்படிங்கிறது இந்த மாதிரி உங்களுக்கு தெரிந்த வார்த்தைகளை இணைக்க தெரிகிற அளவிற்கு அந்த ஆதிபத்திய காரகத்துவங்களை புரிதலோடு வச்சுக்கணும். கிரக காரகத்துவங்களை புரிதலோடு வச்சுக்கணும். அப்போ அங்கே புரிதல் தான் முக்கியம் மொழியாக அங்கே பேராகிராஃபில் இருக்கிறத அப்படியே நீங்கள் பரீட்சையில் எழுதுகிற மாதிரி எழுதணும் அவசியம் கிடையாது. இப்போ இந்த ஆதிபத்தியம் தெரியுதுங்க, ஓகே, நாலாவது ஆதிபத்தியம்னு நீங்கள் சொல்லிட்டீங்க. நான்காம் ஆதிபத்தியம் அது உயிர் தாயாரை குறிக்குது அப்படின்னு ஒன்றே இங்கே தாயாருக்கு வந்துடணும். இந்த ஆதிபத்தியத்தை மட்டும் முதல்ல பார்ப்போம். தாயாருக்கு வந்துடுறீங்க. தாயார் அப்படிங்கும் பொழுது நாலாம் இடம் நல்லா இருக்குங்க அப்படின்னா ஓகே, தாயாருக்கு வந்து நல்லா இருக்காங்க, தாயாரால் சிரமங்கள் கிடையாது அப்படிங்கிறது. அப்போ இந்த தாயார்னு வந்த பிறகு சந்திரன் தாயாரை குறிக்கக்கூடிய கிரகம். அப்போ சந்திரன் இந்த ஜாதகத்தில் எப்படி இருக்குன்னு பார்க்கணும். அதாவது நான்காம் பாவ அதிபதியும் இங்கே சந்திரனாவே வராரு. இப்போ இது சந்திரன் வீடு இல்லாத வேற ஒரு லக்னத்துக்கு எடுக்கிறீங்க. இப்போ இந்த சிம்ம லக்னத்துக்கு போட்டிங்கன்னா நான்காம் இடம் விருச்சக ராசியாக வரும். கன்னி லக்னமாக இருந்தால் நான்காம் இடம் குருவோடைய வீடாக வரும். அப்போ அந்த வீட்டின் அதிபதி யாராக இருந்தாலும் சந்திரனை இணைத்து பார்க்க வேண்டும். ஏன்னா அந்த உயிரின் காரகத்துவம் என்ன அளவுக்கு இருக்குது அப்படின்னு பார்க்கணும். இப்போ சந்திரன் இன்கேஸ் இதே உதாரண ஜாதகத்தில் மேச லக்னம் நான்காம் வீட்டின் தாயாரை குறிக்கக்கூடிய இந்த சந்திரன் போய் நீசமாயிட்டாருன்னு வச்சுக்கோ, அல்லது சந்திரனும் ராகுவும் சந்திரனும் கேதுவும் ஒரே நட்சத்திரத்தில் இருக்கிறார்கள், ஒரே நட்சத்திர பாதத்தில் இருக்கிறார்கள் எனும் பொழுது அது பாதிப்பு அடைந்திருக்கிறது என்று அர்த்தம். தாயாரால் மனவேதனை, தாயாரும் மனவேதனையில் இருப்பாங்க, தாயாரிலும் ஜாதகம் மனவேதனையில் இருப்பாங்க. அதே சமயத்தில் சாரி தாயார் ஜாதகருக்கும் மனம் சார்ந்த பிரச்சனைகள் இருக்கும். அப்போ ஒரு கிரகம் பல விஷயங்களான இன்டிமேஷனே கொடுத்துக்கிட்டு இருக்கும். அதே போல் இந்த நான்காம் வீட்டின் அதிபதி போய் ஒரு இடத்துல உட்காந்துருப்பார் இல்லையா, அப்போது அந்த வீட்டின் அதிபதி வீடு கொடுத்தவர், இந்த சந்திரனுக்கு வீடு கொடுத்த கிரகம் நல்லா இருக்கா அப்படிங்கிறதையும் பார்க்கணும். அப்போ இந்த ஸ்டெப்ஸ் எல்லாம் போய் பார்த்துட்டு தான் தாயார் என்ற உயிர்காரகத்துவம் நல்லா இருக்கா, அதனால் பலன் இருக்கா, இல்லை அதனால் பிரச்சனை இருக்கா, அவருடைய அடுத்தடுத்த நிலைகள் என்னென்ன கேள்விகள் இருக்கோ அதுக்கெல்லாம் பதில்களை நம்ம எடுக்கணும். இந்த ஃபண்டமெண்டலே அங்கே வந்து நல்லா இல்லை அப்படின்னா அவர்களுக்கான பலம் இழந்து இருக்கிறது என்று அர்த்தம். இப்போ இதில் உயிர்காரகத்தெல்லாம் இல்லைங்க, நான் வந்து என்னோடய சுகத்தை பற்றி தான் கேட்குறேன், நான் வீடு கட்ட முடியுமா அப்படின்னு கேட்டால் இங்கே நீங்கள் சுக்கிரனை எடுத்துக்கணும். வீட்டிற்கான காரக கிரகம் சுக்கிரன். அப்போ நான்காம் இடமான அந்த வீட்டின் அதிபதி, நான்காம் இடத்தின் தன்மை நான் நான்கிற்கு நான்காம் இடமான ஏழாம் இடம் ப்ளஸ் சுக்கிரன் என்ற கிரகம் இந்த வீட்டில் இந்த ராசிகளில் எங்கு இருக்கிறாரோ, என்ன நிலையில் இருக்கிறாரோ அதன் தன்மையை எடுத்துக்கொள்ள வேண்டும்.
அடுத்தது நிலம் நான் வாங்கினேங்க, பிளாட்டு வாங்கலான் இருக்கிறேங்க, என்னால் முடியுங்களா? இப்போ இதெல்லாம் ரெண்டு விஷயம் வரணுங்க. அதாவது விவசாய நிலம் சில பேர் வாங்குவாங்க. நான் ஒரு ரெண்டு ஏக்கர் விவசாய நிலம் க வந்திருக்குதுங்க, விலைக்கு வந்திருக்கு, நான் வாங்கலாமான்னு கேட்பாங்க. அப்போ விவசாய நிலம் ஒன்று வாங்கலாமா? பரந்த நிலம், அதை பிரிவுகளாக பிரிக்காத நிலமாக வந்து அது புதனாக வருங்க. அப்போ நிலமே புதன், அது மனையாக பிரிச்சிங்களா செவ்வாயாக மாறிடும். அப்போது நிலமாக வாங்கணும்னு கேட்டால் புதனை போய் ஆய்வு செய்யணும். ஜாதகத்தில் அவர் குறிப்பிட்ட அந்த ஜாதகத்தில் புதன் நல்லா இருக்கே, நல்ல சுபகிரகங்களின் பார்வைகள், தொடர்புகள், சேர்க்கைகள் இப்படிலாம் நல்லா தாங்க இருக்குது, நல்லா கெட்டு போகலைங்க அப்படின்னா அது ஓகே. அல்லது பிளாட்டாக வாங்கணும் அப்படின்னாருன்னா புதனே கெட்டு போயிருந்தாலும் சரி, சுக்கிரன் கெட்டு போயிருந்தாலும் சரி, அவருக்கு பிளாட் அமைஞ்சிரும். ஏன்னா பிளாட் வாங்கினா செவ்வாய் நல்லா இருக்கணும். செவ்வாய் மட்டும் அவருக்கு நல்லா இருக்குது, சுக்கிரனும் சரியில்லை புதனும் சரியில்லை அப்படின்னா பிளாட்டு மட்டும் வாங்கி தள்ளுவார். எனக்கு தெரிஞ்ச ஒரு நண்பர் இருக்கார், எங்கே பிளாட்டு போட்டாலும் போய் போய் வாங்கிக்குவார். ஆனால் வீடு இன்னும் வாடகை வீட்டில் தான் இருக்கார். பிளாட் போட்டால் வாங்குவார், வாங்கி அதில் வீடும் கட்ட மாட்டார், அப்படி சும்மாவே வச்சிட்ருப்பார். அப்படிப்பட்ட ஒரு ஹேபிட் அவருக்கு. ஸோ இந்த மாதிரி இருக்கிறாங்க அப்படின்னா அவங்க ஜாதகத்தில் செவ்வாய் நல்லா வலுவாக இருக்குது, ஆனால் வீட்டுக்கான கிரகம் சுக்கிரன், இது நிலத்துக்கான கிரகம் புதன், இதெல்லாம் அவங்களுக்கு சிறப்பு இல்லைன்னு அர்த்தம். இப்போ சில பேர் என்ன பண்ணுவாங்க, சரி இதெல்லாம் விடுங்க, நான் அப்பார்ட்மெண்ட்டில் வீடு வாங்கலாமா, அது கூடவா எனக்கு சுக்கிரன் நல்லா இருக்கணும் அப்படின்னு கேட்டால், இப்போ இந்த அப்பார்ட்மெண்ட்டு அப்படின்னு போகும்போது ராகு சில பேருக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும். இப்போ ராகு சிறப்பாக இருக்கும், சுக்கிரன் சுமாராக தான் இருக்குது அப்படின்னா அவங்க அப்பார்ட்மெண்ட்டில் மேலே ஏதோ ஒரு வீட்டில் ஏதோ ஒரு அந்த அப்பார்ட்மெண்ட்டில் மல்டி ஸ்டோரி பில்டிங்கில் ஒரு இடத்துல ஒரு சின்ன வீடாக வாங்குவாங்க. அப்போ சுக்கிரன் சுமாராக இருந்தாலும் கூட ராகு அவங்களுக்கு ரொம்ப டா அட்டகாசமாக, அதாவது நல்ல சுப வலிமையில் அந்த ஜாதகத்தில் அவங்களுக்கு இருக்குது அப்படின்னு அர்த்தம். இல்லை ராகுவும் நல்லா இருக்குங்க, எனக்கு சுக்கிரனும் நல்லா இருக்குது, ரெண்டுமே நல்லா இருக்குது அப்படின்னா அப்பார்ட்மெண்ட்டு வீடு இவங்களே கட்டுவாங்க. இவங்களே வீடு கட்டி அப்பார்ட்மெண்ட் மாதிரி வீடு இவங்க கட்டுவாங்க. இல்லைங்க ராகு மட்டும்தாங்க நல்லா இருக்குது அப்படின்னா அப்பார்ட்மெண்ட்டில் போய் வாடகைக்கு இருப்பாங்க, அல்லது அப்பார்ட்மெண்ட்டில் ரொம்ப ஒரு நார்மலான விலையில் சுமாரான அப்பார்ட்மெண்ட்டை பார்த்து வீடு விலைக்கு வாங்குவாங்க. ஸோ இந்த மாதிரி வேரியேஷன்ஸ் எல்லாமே கிரகங்களுடைய தன்மைகள் என்பது மாறுபட்டு கொடுத்து கொண்டு இருக்கும். அடுத்து ஆதிபத்தியத்தில் இதெல்லாம் பார்த்துட்டோம், எல்லாம் ஓரளவு புரிதல் வந்துருச்சு அப்படின்னு தெரிஞ்ச பிறகு தான் அந்த பாவம், அந்த பாவம்ங்கிறது என்னது, அந்த வீடு, வீடுங்கிறது அது என்ன, அந்த ரா ராசி, அதாவது விருச்சிக ராசியா, விருச்சிக வீடா, தனுசு வீடா, கும்ப வீடா, ரிஷப வீடா, இப்படின்னு அந்த வீடு தான் பாவம்னு. அதாவது ஒரு குறிப்பிட்ட லக்னத்தை ஒரு இடத்துல நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணிட்டீங்களா, வீடு அதாவது ராசி எல்லாமே பாவமாக மாறிடும், வீடாக மாறிடும். குறிப்பிட்ட லக்னம்லாம் போடலைங்க, கிரக அடைவுகளை மட்டும்தான் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா அது ராசியாகவே தான் இருக்கும். அப்போ காலபுருஷனில் சொல்லப்பட்ட அந்த ராசியினுடைய தன்மைகள்லாம் வெளிப்பட்டு கொண்டு இருக்கும்.
அதுவே ஒரு லக்னத்தை இண்டிகேட் பண்ணி இந்த லக்னத்திற்கு இந்த ராசி என்னன்னு பார்க்கும்போது அது ஆதிபத்திய வீடாக வரும்பொழுது ஆதிபத்திய காரகத்துவங்கள் அதோடு இணைந்து கொள்ளும். அதாவது ராசி காரகத்துடன் அந்த ராசிக்குள் இருக்கக்கூடிய நட்சத்திரத்தின் காரகத்துவத்துடன், அப்போ நட்சத்திர காரகத்துவம், ராசி காரகத்துவம், மூன்றாவதாக பாவக காரகத்துவம் என்ற இந்த மூன்று நிலைகளும் அதுக்குள்ளே ஆட் ஆகிடும். அப்போ இந்த மூன்று நிலைகளையும் ஆய்வு செய்ய வேண்டும். இப்போ இங்கே பாவகம் அப்படின்னு பார்க்கும் பொழுது இது கடகராசி. இப்போ கடகராசியின் தன்மை, இந்த கடகராசிக்குள் புனர்பூச நட்சத்திரம் இருக்குது, பூச நட்சத்திரம் இருக்குது, ஆயில்யம் நட்சத்திரம் இருக்குது. இப்போ ஒரு குருவோடைய நட்சத்திரம், அடுத்து ஒரு சனியோட நட்சத்திரம், அடுத்து புதனுடைய நட்சத்திரம் இருக்குது. அப்போ இந்த மூன்று நட்சத்திரத்தோடைய குணாதிசயங்கள் என்ன அப்படிங்கக்கூடிய அனைத்து அம்சங்களும் இங்கே இடம்பெறும். அதோடு கூட சந்திரன் வீடு என்பதால் அந்த சந்திரனின் தன்மை என்பது கண்டிப்பாக இந்த நான்காம் இடத்தில் வெளிப்படும். அடுத்ததாக இந்த வீட்டோடைய அதிபதி எப்படி இருக்காரு அப்படிங்கிறது பார்க்குறோம். அந்த வீட்டோட அதிபதி உச்சமாக இருக்காரா, நீசமாக இருக்காரா, பகை வீட்டில் இருக்கிறாரா, அல்லது உங்களுக்கு ஏதாவது வர்க்கோத்தமம் அடைந்திருக்காரா, பரிவர்த்தனை அடைந்திருக்காரா, வர்க் இது வக்ரம் அடைந்திருக்காரா, அஸ்தமனம் அடைந்திருக்காரா, இப்படி பல விஷயங்கள் என்னென்னா நம்ம ஜோதிடத்தில் விதிகள் சொல்லப்பட்டிருக்கோ எல்லா விதிகளோட பொருத்தி பார்க்கணும். திக்பல அமைப்பில் இருக்கிறாரா, புஷ்கர நவாம்சம் பெற்றிருக்காரா, அல்லது அவர் இந்து லக்ன அதிபதியா, அவர் உங்களுக்கு யோகியா அவயோகியா, எல்லாத்தையுமே பார்க்கணுங்க. ஒரு பாவத்தின் ஆய்விற்கு வந்த பிறகு அந்த பாவக அதிபதி அமர்ந்த நிலை என்பது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட். அப்போ அந்த வீட்டில் உள்ள கிரகங்கள், இந்த நான்காம் வீட்டிலே இன்னும் ரெண்டு கிரகம் இருக்குது அப்படின்னா அந்த கிரகத்தோட தன்மைகளையும் இணைத்து கொள்ள வேண்டும். அடுத்தது இந்த வீட்டை பார்த்த கிரகங்கள். இப்போ இந்த நான்காம் வீட்டை ஒரு ரெண்டு கிரகம் பார்வை செய்கிறாங்க அப்படின்னா அது என்ன கிரகம் பார்க்குது அப்படிங்கிறதையும் இணைத்து அதனுடைய பலன்களை அப்படியே மைண்டில் ஆட் பண்ணி கொண்டாந்து வைத்து கொள்கிறோம். இப்போது இந்த ஃபாஸ்ட் ஃபுட்டு கடைக்கெல்லாம் போனோம்னா ஒரு ஒரு மெனு கேட்டோம்னா என்ன பண்ணுவாங்க, எல்லாம் ரெடிமேடாக அப்படியே ஒரு பத்து ப பத்து டப்பாவில் பாக்ஸெல்லாம் வச்சுருப்பாங்க. டக்கு டக்கு டக்குன்னு இதில் கொஞ்சம் அதில் கொஞ்சம் ஸ்பூனில் எடுத்து எடுத்து போடுவாங்க, ஆயிலை போடுவாங்க, ஒரு பொடியை ஒன்று தூவுவாங்க, கொஞ்சம் நூடுல்ஸ் எடுத்து போடுவாங்க, ஆனியனை போடுவாங்க, அப்புறம் மறுபடியும் ஆயில் போடுவாங்க, அப்புறம் என்னென்னமோ சீவி விடுவாங்க, அதில் கேரட்டு போடுவாங்க, பீன்ஸ் போடுவாங்க, எதோ போடுவாங்க, முட்டைக்கோஸ் போடுவாங்க. பார்க்குறதுக்கு அப்படி நமக்கு அது சாப்பிட்றோமோ இல்லை, ஆனால் அவங்க அவங்க ஆட் பண்ணுற விஷயத்தை பார்த்திங்கன்னா ரொம்ப ஆசையாக இருக்கும். அவ்வளோ விஷயத்தை போட்டு கலக்குவாங்க, இந்தாண்ட ஒரு கலக்கு அந்தாண்ட ஒரு கலக்கு போடுவாங்க. இதே தான் நம்ம ஜோதிட பலன் சொல்கிற மெத்தேடுங்க. எல்லாத்துல இருந்தும் கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து கலக்கணும். ஃபுல்லாக கலக்கிற வேலை தான் நம்ம வேலை. அப்போது இவ்வளோ விஷயங்களை ஆட் பண்ணிக்கிட்டே வந்துக்கிட்டே இருக்கணும். அந்த ஆட் பண்ணுறதுக்கெல்லாம் வந்து ஒரு பாவத்தை ஆய்வு செய்கிறதுக்கு அரை மணி நேரம்லாம் கிடையாதுங்க. சும்மா ஒரு ரெண்டு நிமிடம் மூணு நிமிடத்துக்குள்ளே மைண்டு அவ்வளோ ஃபாஸ்ட்டாக போய் இவ்வளோ விஷயங்களையும் அனலைஸ் பண்ணி மெர்ஜி பண்ணி இதை தான் வார்த்தையின் வடிவங்களாக வெளிப்படுத்துகிறோம். அதுதான் ஜோதிட பலன்.
அப்போ அடுத்தது நிலை என்ன பார்க்குறோம் அப்படின்னா, அந்த வீட்டோடைய அதிபதி போய் ஒரு வீட்டில் நின்றுருப்பார் இல்லைங்களா? இப்போ இந்த நான்காம் வீட்டின் அதிபதியான சந்திரன் ஒரு வீட்டில் அமர்ந்திருக்காருன்னு வைத்துக்கொள்வோம். இங்கே விருச்சகத்தில் போய் அமர்ந்திருக்காருன்னு வைத்துக்கொள்வோம், ஐந்தாவது வீட்டில். அப்போது அதாவது இந்த விருச்சகம் இந்த வீட்டிற்கு ஐந்தாவது வீட்டில் இருக்குது அல்லது லக்னத்திற்கு எட்டாவது வீட்டில் இருக்குது அப்படின்னு வச்சுக்கிட்டிங்கன்னா, இந்த வீட்டிற்கு அதிபதி, இந்த நின்ற இந்த அதிபதிக்கு வீடு கொடுத்த கிரகம் யார் அப்படின்னு பார்க்கணும். அவர் செவ்வாயாக வராரு. அப்போது இந்த வீட்டின் அதிபதியோடு இணைந்த கிரகங்கள் இந்த எட்டாவது வீட்டில் இங்கே விருச்சகத்தில் வேறு ஏதாவது கிரகங்கள் இருந்தால் அந்த கிரகங்களின் பலன்களையும் இவர் இணைத்து கொள்வார். அப்போ இந்த வீட்டின் அதிபதியை பார்க்கக்கூடிய கிரகங்கள் ஏதாவது இருந்தால் அதையும் இவர் ஈர்த்து கொள்வார். இவ்வளோ விஷயங்களையும் இணைத்து கொள்ள வேண்டும். இறுதியாக இந்த வீட்டின் அதிபதி சந்திரன் போய் இந்த வீட்டில் இருக்கக்கூடிய விசாக நட்சத்திரத்தில் நிற்கிறாரா, அனுசத்தில் நிற்கிறாரா, கேட்டையில் நிற்கிறாரா அப்படின்னு பார்க்கும்பொழுது அந்த நட்சத்திரத்தில் எது நட்சத்திரம் நிற்கிறா அந்த நட்சத்திரம் தான் சாரம் அப்படின்னு சொல்கிறது. அப்போ அந்த சாரம் கொடுத்த அதிபதி கிரகம் எப்படி இருக்குது, அவரு எந்த வீட்டில் இருக்கார் அப்படிங்கிறது இது மூன்றாவது நிலையாக பார்க்கணும். இப்போ ஃபஸ்ட்டு என்ன பார்க்கணும், அந்த பாவத்தை பார்த்துட்டோம். அந்த பாவம் குறிப்பிட்ட பாவம் ஆய்வு செய்யக்கூடிய பாவம் என்னென்ன அப்படிங்கிறதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டோம். அடுத்து இந்த பாவக அதிபதி போய் நின்ற வீட்டின் தன்மையை ரெண்டாவது ஸ்டேஜில் பார்த்துட்டோம். மூன்றாவது ஸ்டேஜுங்கிறது தான் நட்சத்திர சாரம். இந்த நட்சத்திர சாரம் அப்படிங்கக்கூடிய நட்சத்திரம், இப்போ அனுச நட்சத்திரம் இருந்தால் அந்த அனுச நட்சத்திர அதிபதியான சனி இந்த ஜாதகத்தில் எப்படி இருக்கார், அந்த சனி நின்ற வீடு எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் கண்டிப்பாக பார்க்கணும். இதுதான் முக்கியமான ஃபேக்டராக நம்ம ஜா பாரம்பரிய ஜோதிடத்தில் சொல்லப்படுகின்ற ஒரு ஃபேக்டர். அடுத்தது பாவக அதிபதியும் சாரநாதனும் நவாம்சத்தில் எந்த வீட்டில் இருக்கிறார்கள் என்பதை இறுதியாக போய் பார்க்கணுங்க. அதாவது இந்த நான்காம் வீட்டின் அதிபதியான சந்திரன் மற்றும் இந்த நான்காம் வீட்டின் அதிபதி போய் நின்ற இந்த அனுச நட்சத்திரத்தின் சாரநாதனான சனி நவாம்சத்தில் ஒரு நல்ல சுபர் வீட்டில் இருக்கிறார்கள் என்றால் மிக மிக சிறப்பான ஒரு அமைப்பு. அதுவே அவர்கள் அவர்களுக்குள் பகைவராக கருதக்கூடியவர்கள் வீட்டில் நிற்கும் பொழுது அது ஒரு அசுப பலனை உருவாக்கும். எதிர்பார்த்த பலனை ஜாதகருக்கு கொடுக்காது. அல்லது என்ன கேள்வியை ஜாதகர் கேட்கிறாரோ அந்த கேள்விக்கான பதில் என்பது பெரிய அளவிற்கு சுபமாக இல்லாமல் எதிர் விளைவுகளை கொடுக்கக்கூடிய வகையிலே இருக்கும். இதுதான் ஒரு பாவத்தை பார்த்த மாத்திரத்தில் அதற்கான பலன் சொல்லக்கூடிய முறையாக நம்முடைய பாரம்பரிய ஜோதிடத்தில் சொல்லப்பட்ட வழிமுறைகள்.
இது இவ்வளோதானா அப்படின்னா மறுபடியும் சொல்கிறேன், இது இவ்வளவுதான் என்று இல்லை. அடிப்படையில் முக்கிய முக்கியமாக தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயங்களாக இதை வைத்து கொள்ள வேண்டும். இதற்கு அடுத்த நிலைகள் இன்னும் இருக்கிறது. அது தசாபுத்தி, கோச்சாரம் இது போன்ற அமைப்புகள் இருக்குது. அதற்கு அடுத்தபடியாக வர்க்க சக்கரங்கள் இருக்குது. அதற்கு அடுத்தபடியாக அஷ்டவர்க்க பரல்கள் என்று இருக்குது. இப்படி துணை அமைப்புகள் நிறைய இருக்குங்க. எல்லாத்தையுமே நம்ம அனலைஸ் பண்ணும் பொழுது இன்னும் நிறைய பலன்களை நம்மால் கூற முடியும். ஆனால் நம்ம இப்போ பலன் இதை சொல்லக்கூடிய இந்த டிப்ஸுங்கிறது யாருக்கு சொல்கிறோம் அப்படின்னா, பெரிய பெரிய அளவிற்கு ஞானம் பெற்ற ஜோதிட தொழில் செய்பவர்களுக்கு எல்லாமே இதெல்லாம் தெரிஞ்சிருக்கும். இது என்னென்னா, நான் ஜோதிட ஜோதிடர்கிட்டலாம் போக எனக்கு டைம் இல்லைங்க, வாய்ப்பு இல்லைங்க, பொருளாதாரமும் இல்லைங்க அப்படி கூட வச்சுக்குவோமே. இன்றைக்கி இருக்கக்கூடிய அளவுக்கு கால நேரத்தை போய் செலவு பண்ணி உட்காந்து அதுக்காக பொருளாதாரம் செலவு பண்ணக்கூட என்னால் முடியலைங்க. ஆனால் எனக்கு அடிப்படை தெரியுங்க, எனக்கே கொஞ்சம் தெரியுங்க, நான் பலன் சொல்ல தடுமாறுங்க அப்படிங்கிறவங்களுக்கு இது உதவியாக இருக்கும் என்ற நம்பிக்கையோடு அடுத்த பதிவில் சந்திக்கிறேன் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.